என்ன செல்வா, உன்கிட்ட சொன்னீங்க அவ மாங்காய் பறிச்சானி, கேட்டியா எப்படி?
நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா கீதா? கேட்டேன். ரெண்டு பேருக்கும் சரியான சண்டை, வீட்டை விட்டே வெளியே போயிட்டா.
என்ன செல்வா சொல்ற? வீட்டை விட்டு அனுப்பதுக்குனே உனக்கு கோவம் வரும்? சரி விட வேண்டியதானே.
ஒரு மாங்காய் ரெண்டு மாங்கானா விட்டுருக்கலாம். மூட்டை மூட்டையா பறிச்சா யாருக்குனாலும் கோவம் வரந்தானே. அதனாலதான் அவளை திட்டுனேன், வீட்டை விட்டு போயிட்டா.
ஏன் செல்வா, எனக்காக நீ அவ்வளோ வீட்டுல இருந்து விரட்டுனா? இருந்தாலும் பாவம் தான் உமா, இவ்வளோ கோவம் உனக்கு வேண்டாம் செல்வா.
நான் ஒன்னும் அவளை போவான்னு சொல்லல. என்கிட்ட சண்டை போட்டுட்டு அவ தான் வீட்டை விட்டு போனா. போனவள போவாதுன்னு நான் சொல்லல. இதுல என் மேல தப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல கீதா.
ம், தப்பு பண்ணவங்களுக்கு சரியான தண்டனை தான். சரி சரி, ஆமா என்ன நைட்டு இந்த நேரத்துல வெளியே நிக்கிற?
வர்க்கீஸோட டீ குடிக்க வந்தேன். அவன் இப்பதான் குடிச்சிட்டு கிளம்புனான். நான் என்ன கிளம்ப இருக்கும்போது தான் உன்னை பார்த்தேன். ஆமா, நீ என்ன இந்த நேரத்துல இங்க போயிட்டு வரா?
இது புஷ்பாக்கா வீட்டுக்கு போனேன். இந்த கதையை காலையில சொல்றதுக்கு மறந்து போச்சா, அதான் இப்பவும் மறந்துட்டேனா காலையிலே மறந்துடுவேன் பார்த்துக்க. அதனால தான் ஒரு எட்டு போய் புஷ்பாக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு வரேன். இனி நிம்மதியா தூங்கலாம் இல்லையா?
ஓ சரி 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 கீதா, அப்ப நீ கிளம்புறியன்னா கிளம்பு.
ஆ சரி செல்வா. என்ன இந்த ராத்திரி கூட ரெண்ட நின்று பேசிக்கிட்டு நிக்குது? ச்சே, உமா கிட்ட சொல்லி கொடுத்து உமா அடி வாங்கி ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்த பிறகு கூட ரெண்டும் திருந்தவே இல்லையே. இப்ப நின்று பேசி நிக்கியாவ?
என்ன கீதா கிளம்புறேன்னு சொல்லிட்டு நின்னுட்டே இருக்கா?
நீ முதல்ல கிளம்பு செல்வா, நீ கிளம்பு, நான் அப்புறமா கிளம்புறேன்.
சரி வா, ரெண்டு பேருக்கு வீடும் பக்கம் பக்கம் தானே, பேசிக்கிட்டே போயிடலாம்.
ஆ, நீ போ, நான் புஷ்பாக்கா வீட்டுக்கு மறுபடியும் போகணும்.
இப்பதானே அங்கிருந்து பேசிட்டு வரா, மறுபடியும் எதுக்கு?
அவ எங்க போய் யாருக்கிட்ட பேசினா இவனுக்கு என்ன? ஏதோ ரூல்ஸ் ஆட்டு பேசி அங்க போகாத இங்க போகாத நீ. ச்சே, அது வந்து உமா வீட்ல இருந்து விரட்டிட்டேன்னு சொன்னால அது அவங்க கிட்ட சொல்லணும்ல, அதனால தான். நீ முன்ன போறியா?
என்ன கீதா இங்க கேட்ட அங்க சொல்ற பழக்கம் உனக்கு என்ன புதுசா இருக்குது? இதுக்கு முன்னாடி இப்படி கிடையாதே. என்ன கீதா இப்படி மாறிட்டா? கிளம்பு கிளம்பு வா
ம், அவன் வாணி உரிமையா கூடியா, இவ வேற இப்படி நிக்கியா? சரி, நீ ஒரு விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொன்னா நான் செய்வேனா? சரி, நான் காலையிலேயே சொல்லிக்கிறேன், வா பின்ன போலாம்.
வா வா வா.
எப்படி காலையில உமாவை போய் கூப்பிட ஐடியா இருக்கா இல்லையா?
அவளா தானே போனா, நானா அவளை விரட்டல. வந்தா விரட்டு, இல்லைன்னா அப்படியே போட்டு. அது அவரொரு விருப்பம், நம்ம என்னத்த சொல்ல முடியும் கீதா?
ஆ ஆமா செல்வா, அது கரெக்டு தான். வர விருப்பம் தான் வரட்டு.
ஏதோ நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, நீ அவங்ககிட்ட பேசு. ச்சே, முன்னால முன்னால காலையில காலையில தான் அங்கங்கேயா நின்று ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாவ. இப்ப ராத்திரி. ம், இத கண்டிப்பா உமா கிட்ட சொல்லி கொடுக்கணுமே. உமா கிட்ட சொல்லி கொடுத்தாதான் இதுக்கெல்லாம் ஒரு கரெக்டான முடிவு வரும். ம் ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.